சார், கள்ளக்குறிச்சியில் நடக்கிற மாநாட்டுக்கு அதிமுக சார்பா யாராவது வருவாங்களா, வரமாட்டாங்களா?
எல்லா இடத்துலையும் பண்றேன். நெறியாளர் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. மத்தாளு கேட்டாலும் கூட பரவாயில்ல.
சரி, அந்த காலகட்டம் வந்துருச்சுல்ல.
வந்துருச்சுல.
இப்ப மது ஒழிப்பு தமிழ்நாட்டுல கொண்டு வர முடியும்னு நீங்க நம்புறீங்கல்ல?
ஆமா, உறுதியாக நம்புகிறோம்.
திமுக செய்யலைன்னா கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவீங்களா?
ஆனா உங்களை மாதிரி ஆட்கள்லாம் நெறியாளர்கள்லாம் என்ன பண்ணணும்னா,
பாமகவுக்கு அழைப்பு இருக்கா?
திருப்பி என் வாயால பேச வைக்கிறாரு, நான் என்ன பண்ண முடியும்? இங்க பாருங்க, இன்னைக்கு
நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்களா? என்ன மாநாடு நடத்துறீங்க?
நாங்கள் மதுதான், மதுல எந்த வேணா மாற்றம் இல்லை.
மது ஒழிப்பு தானே? அதே மது ஒழிப்பு பேசுற இன்னொரு அரசியல் கட்சி 40 வருஷமா பேசுறாங்க.
இப்ப நீங்க மது இருந்துறீங்களா? இல்ல இல்ல நீங்களா இப்ப நீங்க மாட்டிக்கிட்டீங்க, மாட்டிக்கிட்டீங்க.
எதுக்கும் ஒரு மாற்று திட்டம் நீங்க வச்சிருக்கணும்ல, அது இருக்கா உங்ககிட்ட?
குடியார குப்பைகளை திருத்தறதுக்கு என்னங்க மாற்று திட்டம்? ஒரு மாற்று திட்டம் வேணும்னா இருக்கு. தலைவர் சொல்லியிருக்காரு, வரலாற்று ஒரு பெரிய சிறப்பு, ஒரே மேடையில் திமுக அதிமுக.
இந்த விடியா திமுக அரசு தான் கள்ளக்குறிச்சி மரணங்களுக்கு காரணம் அப்படின்னு பேசினா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு புறம்பா வந்து யாரையும் பேசுனாங்க,
மது ஒழிப்பு கொண்டு வர முடியாதுன்னு விசிகாவுக்கே தெரியும். ஆனாலும் வந்து சொல்றாங்க அப்படிதான் பேசுறாங்க.
தப்பாக பேசுகிறார்கள். இது தவறா பேசு. அது யாரு சொல்றவனுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க, நீங்க சொல்லுங்க.
கூட்டணி பேரம் பேசணும், அதுக்காக தான் அதை செய்யறாங்க.
நான் இந்த இடத்தில் கடுமையான எனது கண்டனத்தை இந்த நெறியாளருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
சீட்டு சீட்டு வந்து ஏத்தணும், ஏதோ ஒரு சிக்னலை அதிமுகவுக்கு வெளிப்படுத்துறார் thirumavalavan.
இல்ல இல்ல நிறுத்துங்க, இல்ல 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 நிறுத்துங்க. சமூக டாடா பாய் பாய் அப்படி.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில நடத்திருக்கிறீங்க. அதில் உங்கள் தலைவர் வந்து சாதியவாத மதவாத கட்சிகளுக்கு இடமில்லை, மற்றவங்க எல்லாரும் வரலாம், அதிமுக கூட வரலாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இப்போ விசிக அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற அடிப்படையில் ஒரு பெரிய புயலே கிளம்பியிருக்கு, அரசியல் புயல் அப்படின்னு சொல்லலாம். கூட்டணியில் மாற்றம் வருமா? அதிமுக விசிக மேடைக்கு வந்து திமுக விமர்சித்தால் அது திமுக வந்து ஏற்றுக்குவாங்களா? திமுக வந்து இதை வந்து ஆதரிப்பாங்களா? அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதா அப்படின்னு ஒரு பக்கம் விவாதிக்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
நான் முதல்ல வந்து நெறியாளர் அவர்களுடைய கேள்வியை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா இந்த கேள்வியின் மூலமாக சில உண்மைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். எங்கள் தலைவர் வந்து உண்மையிலேயே வந்து இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த சீரழிவை கண்ணால் பார்த்தது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையிலேயே பல இடர்பாடுகளை அவர் சந்தித்திருக்கிறார் இந்த போதையின் காரணமாக. நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. எங்கள் கட்சியிலிருந்த ஒரு முக்கியமான முன்னணி தோழரை நாங்கள் இழந்தோம் இந்த போதையின் காரணமாக, அதாவது இந்த மதுவின் காரணமாக, இந்த டாஸ்மாக் காரணமாக. அது மட்டும் அல்லாது எங்கள் தலைவரின் நெருங்கிய உறவுக்கார ஒரு தம்பியே பாதித்து இப்பொழுதுதான் அதிலிருந்து மீண்டெடுந்து வந்திருக்கிறார். இது எங்கள் தலைவருடைய அந்த விஷயம். ஒரு கட்சியிலையும் ஒரு பாதிப்பு ஒரு ஆளுக்கு, அவருடைய குடும்பத்திலையும் ஒரு ஆளுக்கு பாதிப்பு. அது மட்டும் அல்லாது அவர் கள்ளக்குறிச்சியில் இந்த கள்ளக்குறிச்சி நிலவரம், இந்த கள்ளச்சாராயத்தை குடித்த பிறகு அங்கே போகிறாரு, ஸ்பாட்டுக்கு போகிறாரு. ஸ்பாட்டுக்கு போகும்போது அவங்கள வந்து அங்கே 69 பேர் இறந்து போனாங்க பார்த்தீங்களா? அந்த குடும்பத்தை 69 குடும்பத்தையும் பார்க்குறாரு. அவங்க நேருக்கு நேரம் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணே சாமி நீ எப்படியாவது வந்து எங்களை காப்பாற்றுப்பா, எல்லாம் அப்படி இந்த கள்ளச்சாராயத்தில் செத்து போனாங்கப்பா, வெறும் கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, அன்னைக்கு இன்னைக்கு கிடைக்காதனால கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டாங்கன்னா டெய்லி டாஸ்மாக்கில் வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க, கட்டிங் கட்டிங்காக குடிக்கிறாங்க, அப்படியே இறந்து போயிடுறாங்க, பெரிய சிக்கலாக இருக்குது, அப்படியே ஒரு வியாதி உள்ள ஒரு நடைபணமாக மாறிடுறாங்க, நீ தான் எங்கள் குலதெய்வமாக வந்து காப்பாற்றணும் அப்படின்னு எங்கள் தலைவர்கிட்ட சொல்லும்போது, ஆல்ரெடி எங்கள் தலைவர் மனதில் அந்த சசி பெருமாள் ஒருத்தர் இறந்தார் பார்த்தீங்களா 2016 நேரடியாக இவர் தான் போய் தூக்கி அடக்கம் பண்ணார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அடக்கம் பண்ணி எல்லாமே அந்த ஒரு தகப்பனாக இருந்து செஞ்ச மாதிரி செஞ்சார், ஒரு மகன் மாதிரி, அவருக்கு ஒரு மூத்த மகன் மாதிரி. அப்போ இருந்தே அவர் வந்து ரொம்ப தாக்கத்தை அவர் உருவாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து 90ல் கட்சி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அப்போ நான் இருந்தேன். அப்போ வந்து அவர் சொன்னதே, இளைஞர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது நம்ம கட்சியில் அப்படின்னு அந்த காலத்திலே சொன்னவர். இப்போ இதெல்லாம் அப்படியே தொடர்ந்து ஒன்றிலிருந்து தானே இன்னொன்று, இன்னொன்று தானே மற்றொன்று, அப்படியே தொடர்ச்சியாக வந்தனால இந்த ப்ளீஸ் நம்ம சொல்லிடுறேன், நீ அப்புறம் என்ன கள்ளக்குறிச்சி இந்த பாதிப்பு வந்ததுமே சரிடா எப்படியாவது இந்த அரக்கன் நம்ம அழித்து ஒழிக்கணும்.
அதான் திமுக
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகமே 2016 வந்து கொடுத்துருக்கு, தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்கு, அவங்களும் கருப்பு சட்டை போட்டு முன்னாடியே போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, பழைய ரெக்கார்டு எல்லாமே இன்னைக்கு எடுத்து போடுறாங்க. அதனால் நம்ம வந்து இதை வந்து ஒரு மக்களுடைய ஒரு செயல் திட்டமாக, மக்களுடைய ஒரு புரட்சிகரமான ஒரு செயலாக மக்களிடந்து வரணும். இப்போ நாங்கள் கூட்டிருந்து நாங்கள் போய் சொல்கிறது, நாங்கள் போய் ஒரு மனு கொடுக்குறது வந்து இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை, சங்கத்தமிழனுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் வேலை கொடுங்க அப்படின்னு கூட நேராக போய் கேட்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் வந்து மக்கள் பிரச்சனையில் அதனால தான் போராட்டம் நடத்துகிறோம். இதில் எந்த திட்டமும் இல்லை, எந்த அரசியல் கோட்பாடும் இல்லை. நீங்கள் கூட நினைக்கலாம் இது அதிமுகவை கூப்பிட்டாங்கன்னு. நீ நெறியாளர், நீண்ட ஒரு அனுபவம் உள்ளவர், எங்கள் தலைவருடைய பேட்டியை பாருங்கள். எங்கள் பேட்டியில் எங்கள் தலைவர் எந்த கட்சியும் கூப்பிட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் பேசலை. உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அண்ணா திராவிட முன்னேற்றத்தை கூப்பிடுவீங்களான்னு. கூப்பிடுவோம், அவ்வளவுதான். ஏன்னா நாங்கள் உயர்நிலை குழு வந்து அதுக்கு 2 நாள் அதாவது இந்த இன்னமும் சொல்கிறோம், இப்போ வந்து ஒரு அளவுக்கு மேலே பெருசாக வெளியில் வந்துருச்சு.
இல்ல கூப்பிடுவோம்னா கூப்பிட போறீங்க அப்படிதானே?
இப்போ அவங்களும் ஒரு கட்சியாக இருக்கிறாங்க, எங்களை கூப்பிட வேண்டிய என்ற எந்த எண்ணமும் இல்லை. ஏன்னா உயர்நிலை குழுவில் வந்து தெளிவாக எங்கள் தலைவர் என்ன சொன்னார்னா, நம்ம கட்சியில் இருக்கின்ற முன்னணி தோழர்கள் நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுங்க. இப்போ நான்லாம் மதுரை மாவட்டத்திற்கு நான் பொறுப்பாளர், மதுரையிலேருந்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரு தெருவாக போகிறோமுங்க, வீடு வீடாக போகிறோமுங்க, ஊர் ஊராக போகிறோமுங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுறோம்.
சார், கள்ளக்குறிச்சியில் நடக்கிற மாநாட்டுக்கு அதிமுக சார்பா யாராவது வருவாங்களா வரமாட்டாங்களா?
நீங்கள் எப்படி தெரியுமா கொண்டு வரீங்க? உண்மையிலேயே நெறியாளர் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. மற்ற ஆளு கேட்டாலும் கூட பரவாயில்ல, என்னமோ இது அதிமுகவை கூப்பிடணும் இல்லை திமுக கூட்டிலேருந்து நான் உடஞ்சி போகணும்னு இருக்க நடத்துகிற மாதிரி எங்களுடைய ஒரு நீண்ட கால ஒரு செயல் திட்டத்தை சொந்த வழியிலிருந்து நாங்கள் உருவாக்குவதை நீங்கள் என்னமோ சும்மா இங்கே பாருங்க, எல்லாம் கூட்டணியை பற்றி எங்களுக்கு பேச்சே இல்லைங்க. இப்போதைக்கு நாங்கள் அதுக்கு ஆடி ஏடிமிக்கு போகணும். எங்களுக்கு தான் இப்போதைக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்தபடியாக அந்த கூட்டணியில் வலுவாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்து விடுதலை சிறுத்தை தானே. அப்புறம் எங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு எங்கள் தலைவருக்கு நெருங்கிய நட்பு தானே இருக்குது. முதல்வருக்கு எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? இல்லை சொல்லுங்களேன். இல்லை எங்களுக்கு மற்ற மந்திரிகளுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
2016லயே திமுக தேர்தல் அறிக்கையில மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் சொன்னாங்க.
இப்ப நீங்களும் சொல்றீங்க, கட்சி தொடங்கியதிலிருந்தே உங்க தலைவர் வந்து இதைத்தான் வந்து மனசுலயே வச்சுட்டு இருக்காருன்னு பல நேரங்கள்ல வந்து அதை வந்து பேசியிருக்காருன்னு சொல்றீங்க.
ம் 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 ம்
அப்ப திமுகவோட சேர்ந்து 4-5 தேர்தலை சந்திச்சிட்டீங்க. இப்பதான் மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு தோணுதா?
நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. பகவான் புத்தருக்கு அத்தனை வருஷமாக இருந்தார், பிள்ளையை பெற்றார், எல்லாம் பண்ணார். ஏன் அந்த நேரத்தில் மட்டும் அவருக்கு ஞான உதயம் வந்துச்சு? ஏன் அந்த போதி மரத்தில் மட்டும் அவருக்கு என்ன வந்துச்சுன்ற மாதிரி இருக்கு கேள்வி.
இல்ல அங்கதான் சந்தேகத்தை எழுப்புறாங்க.
நான் அடுத்து சொல்கிறேன். புரட்சி அம்பேத்கர் வந்து சட்டம் படித்தார், எல்லாம் பண்ணார். ஏன் படிக்கிற காலத்தையே ஏன் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடவில்லை? அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஏன் போராடினார்? குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஏன் பௌத்தத்துக்கு மாறினார்? எல்லாத்துக்குமே ஒரு காலம் உண்டு. விதைப்பதற்கு ஒரு காலம், அறுப்பதற்கு ஒரு காலம், அந்த விதைத்த மரமாக வளர்வதற்கு ஒரு காலம், வளர்ந்த மரத்தை பூவாக மாற்றுவதற்கு ஒரு காலம், அந்த பூக்களை சூடுவதற்கு ஒரு காலம். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம் பிரதர்.
சரி,
கள்ளக்குறிச்சியில தானே கள்ளச்சாரத்தில் சாராங்க வந்துருச்சுல.
அந்த காலகட்டம் வந்துருச்சுல்ல. இப்ப மது ஒழிப்பு தமிழ்நாட்டுல கொண்டு வர முடியும்னு நீங்க நம்புறீங்கல்ல?
ஆமா, உறுதியாக நம்புகிறோம்.
திமுக அதை செய்யலைன்னா கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவீங்களா?
இங்க பாருங்க, திமுக கூட்டணி வந்து அறிவிக்க போகுது. நான் தான் சொல்றேன்ல, இப்ப வர்றாருல வெளிநாட்டிலிருந்து வந்ததுமே படிப்படியாக மதுவை நாங்கள் குறைக்க போகிறோம் என்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார்கள். எனக்கு நல்லா தெரியும். அவர் வந்து
ஜெயலலிதா கூட சொன்னாங்களே படிப்படியாக குறைப்போம்னு.
அந்த அம்மா படிப்படியாக குறைச்சாங்க. அந்த அம்மா இருந்திருந்தாலும் உயிரோடு இருந்தால் நிச்சயம் குறைத்திருப்பார்கள். அதுக்குள்ளே அந்த அம்மா இறந்து போயிட்டாங்கல்ல. அந்த அம்மா குறைச்சாங்களங்க. படிப்படியாக குறைச்சிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இறந்து போயிடுறாங்க. ஏன் தமிழக அரசும் குறைக்கலையா? தமிழ்நாட்டு அரசு இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் தலைமையில் இருக்க அரசாங்கமே படிப்படியாக குறைப்பதற்கு முன்னாடி முயற்சி எடுத்துச்சு. போன அதான் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால் அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது தளபதி
இல்ல படிப்படியா குறைச்சதுக்கு அப்புறமும் 62 பேர் கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்துல சாவுறாங்க.
அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அதுதானே வெறும் நாங்கள் மதுவை மட்டும் சொல்லலை, போதை வஸ்துக்கள், போதை பொருட்கள். இன்னைக்கு கூட போய் பாருங்க, எவ்வளவு போதை பொருட்கள் ஊர் ஊராக இருக்குது, வீடு வீடாக இருக்குது. ஆனால் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் நெறியாளர்கள்லாம் என்ன பண்ணணும்னா, இதை நீங்கள் பேசுங்க. வந்ததுமே நீங்கள் வந்து தொலைக்காட்சி இதில் சொல்லியிருக்கணும், எழுச்சி தமிழ் அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று. எவ்வளோ பெரிய விஷயம்ங்க.
இல்ல உங்க நோக்கம் நல்ல நோக்கம் தான்.
அதை சொல்லுங்க.
இப்ப அந்த நோக்கத்தோட இல்ல அந்த நோக்கத்தோட இருக்கிற பாமகவை ஏன் அழைக்க மாட்டேங்கிறீங்க?
யாரும் சொல்றதே இல்லை. அதே பெரிய வருத்தம் இல்லை. அது நீங்கள் கேட்ட கேள்வி நான் வேணுக்குன்னு அவாய்ட் பண்ணி போனேன்.
பாமகவுக்கு அழைப்பு இருக்கா?
நீ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இதையும் சேர்த்து தான் கேட்டீங்க. நம்ம அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு அதை விட்டுட்டு போகலான்னு பார்த்தா திருப்பி என் வாயால் பேச வைக்கிறாரு. நான் என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்க, அதாவது போதை, மது போதை, அதெல்லாம் வந்து சாப்பிட்டவனுக்கு மட்டும்தான் போதை. ஆனால் சாதி போதை அந்த சமுதாயத்திற்கே என்ன கேடு.
சமுதாயத்தையே போதையாக்கும். அதுதான் வந்து போய் ஏ குடிசை எரிடான்னு சொல்லணும். சாதி போதை. டே வெட்றா, நம்ம பிள்ளைய வந்து காதலிக்க வர்றானா வெட்றா, தலையை வெட்றா அப்படின்னு வெட்ட விடும். அவனை வெட்டினா பத்தாது, தான் சொந்த பிள்ளையே நஞ்சு குடிச்சு கொலை செய்ய தோணும். எவ்வளவு பெரிய போதை. ஆகையால் தான் சொல்கிறோம். அட்ரா ஏன்னா மாஸ்குன்றது என்ன? அதுவும் ஒரு கோயில் தானே, உள்ள இறைவன் தானே இருக்கிறாரு, ஒட்டடான்னு சொல்லணும். அப்படிப்பட்ட போதைக்காரர்கள், மது போதைக்காரர்கள், சாதி போதைக்காரர்களை நாங்கள் கூப்பிட மாட்டோம்.
இல்ல, மது விலக்கு, மது போதை இது தொடர்பா ஏன் சாதியை கொண்டு வரீங்கன்னு கேக்குறாங்க.
சாதி தாங்க பெரிய போதை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, விடுதலை சிறுத்தையுடைய முழக்கம்.
நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்களா?
இன்னைக்கு
என்ன மாநாடு நடத்துறீங்க?
நாங்கள் மதுல எந்த வேணா மாற்றம் இல்லை.
மது ஒழிப்பு தானே? அதே மது ஒழிப்பு பேசுற இன்னொரு அரசியல் கட்சி 40 வருஷமா பேசுறாங்க. அவங்கள ஏன் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க?
நல்லா பேசட்டும், நல்லா பேசணும். நான் அவங்கள ஒன்றும் குறை சொல்லலைங்க. இப்போ கூட எங்கள் தலைவர் வந்து ஒரு அடி நேற்று வந்து பேட்டியில் வந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாமக வந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது, விருப்பப்பட்டால் அவர்களை நம்ம இணைத்துக் கொள்கின்ற அளவுக்கு எங்கள் தலைவர் வந்துட்டார். மனமாற்றம் தான் கரெக்டாக. ஆனால் பிஜேபி எந்த காலம் சேர்க்க மாட்டான். அவன் பொல்லா போதக்காரங்க. ஏங்க மார்க்ஸ் புத்தகம் படிச்சது இல்லையா? மார்க்ஸ் என்ன சொன்னார்? மதம் ஒரு அபீன், ஆத்மா அற்றவர்களின் ஆத்மா சொன்னார்ல. அப்போ அப்படிப்பட்டவர்களை எப்படி நாங்கள் கூப்பிட முடியும்? அதனால் யாரையும் நான் இங்கே வர திருப்பி சொல்கிறேங்க, சாதிவாதி மதவாதிகளுக்கு இடம் இல்லைங்க. மற்ற எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோங்க. ஏங்க இப்போ விஜயை கூப்பிட்டுட்டோங்க, எடப்பாடி கூப்பிட்டுட்டோமுங்க. இப்போ வந்து உங்கள் தொலைக்காட்சி மூலமாக என் அன்பு நண்பர் அவர் பேர் இளைஞரணி செயலாளர் திமுகவுடைய உதயநிதி ஸ்டாலின் அழைக்கிறோமுங்க. ஏன்னா அவரை நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது, அவர் அமைச்சர் அதுன்னு விடுங்க. ஆனால் அவர் வந்து ஒரு கட்சியுடைய இளைஞரணி செயலாளர். அந்த இளைஞர்கள் பாடுபடக்கூடாது, அவங்க வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது, அப்போ அந்த பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நிச்சயம் அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும். அவரையும் கூப்பிடுறோம். கூப்பிட்டு மேடையை வச்சு இது வந்து எப்படி நீங்கள் வந்து அரசியல் மேடையாக பார்க்காதீங்க, ஒரு சமூக விழிப்புணர்ச்சிக்கான ஒரு மேடையாக பார்க்கணும்ல. நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் தலைவர் ஸ்டாலின் போய் ஒரே நிமிஷம் உட்காந்து பேசி முடிச்சிருவோங்க. இது இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கை உருவாக்குற யார் சொன்னது சொல்லுங்க, நீ ஓப்பனா சொல்லுங்க.
இல்ல, இந்தியா முழுக்க பூரண மதுவிலக்கு வரணும்னு உங்க தலைவர் வந்து நாடாளுமன்றத்துல பேசுறாரு.
ஆமா,
இப்ப தமிழ்நாட்டுல முதல்ல நடக்குமா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம், அதற்காக போராடுவோம்.
என்ன சார், வேங்கை வயல்ல தீர்வு வரும்னு நம்புனீங்க, நடந்துச்சா?
அதாவது
கள்ளக்குறிச்சியில வந்து யார் வித்தாங்க என்ன ஏதுன்னு விசாரணை இன்னும் முடியல, அதெல்லாம் நடந்துச்சா?
எப்படின்னா, இது வந்து தலைமுறை தலைமுறையாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிர்ப்பாக நடக்கக்கூடியது தான். வேங்கைவயல் விஷயம் வந்து எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிய இன்னும் ஒரு மாதத்திற்குள் அதற்கான உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா நெருங்கிட்டாங்க அப்படின்றத எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. ஆனால் டிலே ஆகிறதுக்கு எங்களுக்கு வருத்தம் தான். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சியில் பல மது இறந்து போனவருடைய என்ன அது வந்து கண்டுபிடிக்கலை, அப்படியாக இப்படியாங்கன்றா அதுவும் வருத்தம் தான். சில இடங்களில் எங்களை கொடி ஏற்ற விடாமல் செய்கிறோம், அதுவும் வருத்தம் தான். அந்த வருத்தம் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஆனால் இந்த வருத்தங்களை எல்லாம் இனிமேல் சரியாகும் என்று நாங்கள் நம்புகிறோம். நம்பிக்கை தானே வாழ்க்கை, வாழ்க்கை தானே வரலாறு.
மது ஒழிப்பை கொண்டு வர முடியாதுன்னு விசிகாவுக்கே தெரியும். ஆனாலும் வந்து சொல்றாங்க அப்படிதான் பேசுறாங்க.
தப்பாக பேசுகிறீர்கள், இது தவறா பேசு. அது யாரு சொல்றவனுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. நீங்க சொல்லுங்க, மது ஒழிக்க முடியுமா முடியாதா? இப்ப நீங்க மது அருந்துறீங்களா? நீங்க மது அருந்தினா உட்காந்து பேச முடியாது. ஏன் பேச முடியாதுன்னா, மது போட்டாங்கன்னா அவங்க மூளை கட்டு போயிருந்துங்க.
இல்ல அது திமுக இல்ல அது
நாங்க வந்து என்ன ரிசோர்ஸ், மனித மேம்பாட்டு வளம், மனித வளத்தை பெருக்க வேண்டும். நீங்க நாளைக்கு ஒரு பெரிய இன்னைக்கு நெறியாளராக இருக்கிறீங்க, நாளைக்கு ஒரு கட்சி தலைவராக கூட ஆகலாம், நான் நாளைக்கு முதல்வராக கூட ஆகலாம். இன்னைக்கு இந்த பார்க்குற தம்பி ஒரு இன்ஜினியர் கேள்விப்பட்டேன், அவர் பெரிய ஒரு இன்ஜினியர் வல்லுநராக மாறலாம், டாக்டர் ஆகலாம். அவங்க பூரா குடிச்சு கஞ்சாவை குடிச்சு தண்ணியை அடிச்சு கெட்டு குட்டிச்சோரா போறாங்க. அதை பார்த்துக்கிட்டு முடியுமா அப்படின்றீங்க. ஏங்க நான் ஓப்பனாக சொல்றேங்க, உங்க பிள்ளை வந்து உங்க பையன் வந்து ஒருத்தன் வந்து ஒரு தவறான ஒரு கஞ்சாவோ இது ஒன்று பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? இல்லை நான் இருப்பேனா? இல்லை பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? இது நம்ம கண்ணுக்கு முன்னாடி பரவாயில்ல நடக்காது பார்த்துக்குறோம். ஏங்க வெள்ளைக்காரன் குடிக்கிறானா அவன் வந்து முறையாக குடிச்சு முறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இங்கே தான் முடா குடியாக இருக்கிறாங்களே, குடிச்சதை செத்து போறாங்களே. வெளிநாட்டில் செத்தானா மது அறிந்து? நம்ம நாட்டில் தொடர்ந்து நடக்குது இல்லைங்க, இன்னைக்கு நேற்று நடக்குது.
இல்ல இப்ப டாஸ்மாக்லாம் மூடிட்டா கள்ளச்சாராயம் ஒழிஞ்சிருமா?
ஆமா, நிச்சயமா ஒழிக்க வேண்டும். அதுக்கு முன் உதாரணமாக பீகார்ல இல்லையா? ஏன் பிஜேபிக்காரன் ஆள்ற அந்த குஜராத்தில் இல்லையா?
அங்கெல்லாம் மது கிடைக்கிறது இல்லையா?
மது கிடைக்கின்றதா கிடைக்கவில்லை என்பது ஏங்க சவுதி அரேபியாவிலேயே பூர்ணமான மதுவிலக்கு திட்டம் இருக்கிறது.
அங்கெல்லாம் போதைப் பொருள் கிடைக்கிறது இல்லையா?
இருந்தாலும் கூட அங்கேயும் மது கிடைக்கிறது. ஏன் UAE, United Arab Emirates, துபாயில மது இருக்குது. ஆனா ஷார்ஜான்ற கண்ட்ரில டோட்டலா மது வந்து தடை. ஆனாலும் அங்கே பிளாக்ல விற்குது. அங்க வித்தா தலையை வெட்டுவாங்க தெரிஞ்சு விற்கிறாங்க.
அதாவது
ஆனாலும் கூட படிப்படியா குறைஞ்சிருக்குல்ல. அங்க வந்து எவனும் ஓப்பன் அடிச்சு ரோட்ல வந்து நடந்து போகலையில, எங்கன்னா தெரியாம வாங்கி குடிக்கிறான்ல.
நடைமுறை சாத்தியங்கள் எல்லாம் சரியா பார்க்காம கூட்டணி பேரம் பேசணும், அதுக்காக தான் அதை செய்யறாங்க.
நான் இந்த இடத்தில் கடுமையான எனது கண்டனத்தை இந்த நெறியாளருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
சீட்டு சீட்டு வந்து ஏத்தணும்.
இல்ல இல்ல நிறுத்துங்க, இல்ல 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 நிறுத்துங்க, அப்படி பேசுறது தப்பு. அப்படி சீட்டு நாங்கள் வேணும்னு நினைச்சிருந்தோம்னா நாங்கள் போன முறை நாங்கள் 2 சீட்டு இல்லை, நாங்கள் 4 சீட்டு கேட்டோம். 2 சீட்டு கொடுக்குற இடத்துல நாங்கள் போயிருப்போம். எங்களுக்கு கொடுக்குற ரெடியாக இருந்தாங்க. ஏன் நாங்கள் வந்து 10 சீட்டு கேட்டோம், எங்களுக்கு 6 சீட்டு கொடுத்தாங்க, அப்பயே போயிருப்போம். எங்களுக்கு சீட்டு ஒரு அளவுகோலே இல்லை. எங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுத்தாலும் சரி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நம்ம மக்கள், இந்திய மக்கள், தமிழக மக்கள் ஒரு நல்ல சமூகம் படைக்கணும். எவ்வளவு பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறான் பகவான் புத்தருக்கு பிறகு, புரட்சி அம்பேத்கருக்கு பிறகு, ஏன் காந்தியடிகளுக்கு பிறகு, ஏன் அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு, காமராஜருக்கு பிறகு எழுச்சி தமிழர் செய்கிறாருங்க. ஏங்க காமராஜர் என்னங்க சொன்னாரு? நான் செத்தாலும் சாவேன், என் நாட்டில் மது வரா சொன்னார், சொன்னலையா? ஏன் டிஎம்கே தலைவர் யாரு, உருவாக்குறவர் யாரு? அறிஞர் அண்ணா என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? தொழுநாயுடைய அந்த இது இருக்கும்ல, சீல் வடியும் பாரு, அதுதான் அந்த பணம். எந்த பணம்? டாஸ்மா, அந்த இன்னைக்கு டாஸ்மாகன்ற அந்த காலத்தில் மது பணம்னாரு. அவ்வளவு பெரிய அறிஞர் பெருமக்கள் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கி களமாடுறோம்னா நீங்க இப்படி கேள்வியே கேட்கக்கூடாது. நீங்க என்ன சொல்லணும்னா, thirumavalavan நாங்கள் பாராட்டுகிறோம், நாங்களும் எங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் அழைத்து கொண்டு போராட்டத்திற்கு வருவோம், நாம் வெற்றி பெறுவோம்னு சொல்லணும்.
இல்ல அந்த நோக்கம் நல்ல நோக்கம் நான் சொல்லிட்டேன். ஆனா இதுல அரசியல் இல்லாமல் இல்லை.
எல்லாத்துலயும் அரசியல் இருக்குங்க. நான் உட்கார்ந்துருக்க சேர்ல அரசியல் இருக்கு, நீங்க வச்சிருக்கிற கேமரால அரசியல் இருக்கு, அதை விடுங்க. ஆனால் அதை விட முக்கியம் சமூக.
ஏதோ ஒரு சிக்னலை அதிமுகவுக்கு வெளிப்படுத்துறார் thirumavalavan.
எங்களுக்கு அப்படி ஒரு தேவையே இல்லை. தேவைன்னா டக்கு நாளைக்கே நாங்கள் வந்து திமுக எங்களுக்கு வேண்டாம், டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்ல போக முடியும். அப்படிப்பட்ட ஆட்கள் விடுதலை சிறுத்தைகள் அல்ல, எங்கள் தலைவர் அல்ல. எங்கள் தலைவர் வந்து வீட்டில் உள்ளே பேசி முடிச்சு வெளியே வந்து பார் உள்ளவரை, இந்த பார்ல அந்த பார் உள்ளவரை நான் வந்து உங்களோடு இருப்பேன், அங்கே போக மாட்டேன் இங்கே மாட்டேன்னு சொல்லிட்டு மாறக்கூடிய ஆள் விடுதலை சிறுத்தை தலைவர் இல்லைங்க. நீ திருப்பி அந்த கேள்வி கேட்காதீங்க. எங்கள் தலைவர் நேர்மையானவர், உண்மையானவர், அதுவும் வந்து கூட்டணி தர்மத்தை மதிக்கக்கூடியவர். இது மக்களுக்கான போராட்டம். அதை நான் ஆரம்பிச்சு சொன்னல, அவங்க வீட்டில் ஒரு பாதிப்பு, எங்கள் கட்சியில் ஒரு பாதிப்பு, அவர் இருக்கிற ஊரில் பாதிப்பு, அவர் இருக்கிற அந்த ஏரியாவில் கள்ளக்குறிச்சி, அவர் ஏரியா எங்கள் கோட்டை, விடுதலை சிறுத்தை கோட்டை, அங்கே சாகரை பூரா டெய்லி செத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு செய்தி வராது. ஆனால் நான் சொல்கிறேன், என் கட்சியுடைய முக்கியமான அந்த தோழர் கள்ளக்குறிச்சியில் போய் தான் இறந்து போனார். தெரியுமா வரலாறு? இதெல்லாம் தெரியாதுங்க. நீ சொல்ல வேண்டிய பொறுப்பு. ஏன்னா நிறைய பேர் குண்டக்க மண்டக்க எழுதுனால அந்த உண்மையை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது. நேரடியாக எங்கள் தலைவர் பாதிப்படைந்திருக்கு. என்ன சொல்லட்டுமா? இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? எந்த தொலைக்காட்சியும் சொல்லலை. எங்கள் தலைவர் எங்கள்கிட்ட தட்டு தனியாக சொல்றது, நாங்கள் மட்டும் பேசுனது உங்கள் தொலைக்காட்சி சொல்கிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட போகணும், உண்மை போகணும். நீ என்ன வந்து பேரம் பேசணும் பேரம் பேசணும். ஏங்க, எங்கள் தலைவர் மேடைக்கு போகும்போது யுத்தகலமாக இருக்குங்க. குடிச்சுப்புட்டு வந்து கொடியேற்ற விட மாட்டுறாங்க. என் கண்ணாடிலாம் எத்தனை கண்ணாடி உடஞ்சிருக்கு தெரியுமாங்க? என் ஃபோன் எத்தனை ஃபோன் இருந்தாலும் மோன் பிளாங்க் பேனா அதெல்லாம் எவ்வளோ தெரியுமில்ல, ரொம்ப காஸ்ட்லியான ஃபோனால் உடச்சிருவாங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க, உடச்சிருவாங்க. எல்லாம் போதையில் வந்து வர்றாங்க. அதே எங்கள் தலைவர் சொல்லிட்டு, போதைக்கார நாய்களை எவனுக்கு வராயனான் இருக்காருல்ல, அவ்வளவு கடுமையாக இருக்கிறார். இன்னமும் சொல்ல போறாரு, வருகின்ற மாநாட்டில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை பொறுப்பாளர்கள் யாரும் மது அருந்தக்கூடாதுன்னு அறிவிக்க போறாரு. அது தெரியுமா உங்களுக்கு? எந்த கட்சியில் எங்க இருக்கு வரலாற்றில் சொல்லுங்க. ஒரு கட்சி எங்களுக்கு போதை போறோம்னு வேணாம்னு சொல்ல போறோம்ங்க வருங்காலங்களில். இவ்வளவுக்கு நாங்கள் ஒரு பெரிய புரட்சியை உருவாக்குறோம். அந்த காலத்தில் காந்திட்டே சொன்னாங்களா, எங்கள் வெள்ளைக்காரன் எதிர்த்து நீங்கள் வந்து விடுதலை வாங்கிடுவீங்களா, முடியுமா, அவன் எவ்வளோ பெரிய ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் பயப்படாமல் சொன்னாராம், நிச்சயமாக நம்ம இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தருவோம். அது மாதிரி யுத்தம், அந்த யுத்தம் நீங்கள் சாதாரண குறைச்சி மதிப்பிடாதீங்க.
சரி, அதுக்கு எதுக்கும் ஒரு மாற்று திட்டம் நீங்க வச்சிருக்கணும்ல, அது இருக்கா உங்ககிட்ட?
மாற்று திட்டம் வேண்டாம், மதுவை முதல்ல ஒழிப்பை. எதுக்கு மாற்று திட்டம்? குடியார குப்பைகளை திருத்தறதுக்கு என்னங்க மாற்று திட்டம்? ஒரு மாற்று திட்டம் வேணும்னா இருக்குங்க. தலைவர் சொல்லியிருக்காரு, பாவம் குடிச்சு குடிச்சு எல்லாம் இதாகிட்டாங்க, அவங்களுக்கு மறுவாழ்வு மையங்களை உருவாக்குங்கள், பிரச்சாரத்தை உருவாக்குங்கள், அதை செய்வோம். மதுவை டோட்டலாக மூடணும். இங்கே பாருங்க, இப்போ வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். நாங்கள் நினைச்சோம்னா ஒரே நாளில் 10 டாஸ்மாக் இழுத்து மூட முடியும். மூடி இருக்கிறோம் தெரியுமா வரலாறு? சசி பெருமாளோட இறப்புக்கு பிறகு எத்தனை டாஸ்மாக் இழுத்து மூடணும் உங்களுக்கு தெரியுமா? எங்கள் தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்கட்டுமுங்க, டாஸ்மாக்கை இழுத்து மூடு, டாஸ்மார்க் முன்னாடி போய் நில்லுங்கன்னா எங்கள் தோழர்கள்லாம் பாஞ்சிருவாங்க. வரலாறு இருக்குது, பழைய கேஸ் எங்கள் தோழர்கள் மேலே பல பேர் மேலே இருக்குன்னு பேரோட தெரியும் எந்தெந்த ஊரில் எப்பப்போ நடந்துச்சுன்னு. டாஸ்மார்க் ஒன்றும் இயங்காது.
இல்ல, அந்த நேரத்துல உங்க கட்சி மட்டும் இல்ல, பல கட்சிகள் மது ஒழிப்பு பேசுனாங்க. திமுகவே தேர்தல் அறிக்கையில பேசுனாங்கல்ல.
அப்புறம் சாத்திய கூறு இருக்குங்க. நல்ல விஷயம் தானாங்க, ஆனால் கெட்ட விஷயமா சொல்றேன்.
இதை வந்து நீ ஒவ்வொருத்தரும் உணரணும். சில பேர் யோசிப்பாங்க, அது ஒரு கருத்து புரியுது. தலைவர் நேற்று கிளாஸ் எடுத்துட்டாரு. என்ன நினைப்பாங்கன்னா, இது என்னங்க ஒரு மது ஒழிக்கிறலாம், இது வந்து ஒரு அரசியல் கோட்பாடை எடுத்து நம்ம கொண்டு போகலாமா, இது சமூகம் சார்ந்ததுனா அப்படின்றாரு. நம்ம அரசியலை யாருக்காக? சமூகத்திற்காக. அப்போ சமூகத்தில் இருக்கிற மக்கள் ஒரு குருடனாக இருந்தால் பிரச்சனை இல்லை, செவிடனாக இருந்தால் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருந்து ஒரு வியாதிக்காரனாக இருக்கிறானே, நீ உண்மையிலே பழகிருக்கீங்களா பழகலையா? நான் சொல்லட்டுமா? நல்லா பழகுவாங்க. நான் சொல்கிறேன், எடுத்துக்காட்டு பேர் பண்ணி கேட்டுறப்ப யார் பேருன்னு வந்தால் அன்பாக பேசுவாங்க, வாங்க பிரதர் அப்படின்னு. நம்ம நினைப்போம், ஐயோ இவ்வளோ பெரிய ஒரு நண்பரை நம்ம உலகத்திலே பார்த்ததில்லன்னு. அடுத்து அதே ஆள் ஒரு 2-3 நாள் கழித்து போதையில் வருவாங்க. அவங்க வந்து பேசுகிறத பார்த்தா, ஏ என்ன நீ பெரிய ஆளா, துபாயில் இருந்தேன்னா என்ன பெரியவனா அப்படியே பேசுவாங்க உல்டாவா. ஏ என்ன நேத்தான நல்லா பேசுறேன், ஏன்னா இப்போ எப்படி பேசுறேன்னா அப்போதான் தெரியுது உள்ளே வந்து அவன் தண்ணி அடிச்சிருக்கான்னு. உலகம் இது நான் சொல்கிறது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். ஏன் வீட்டில் மனைவிட்ட அன்பாக இருப்பேன் மனைவிட்ட, ஆனால் போதையை போட்டானா மனைவி மேலே எவ்வளவு தப்பு. ஏங்க பிரதர், இன்னைக்கு நடந்திருக்கிற வன்கொடுமைகள் பூரா நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் வந்து கேஸ் ஸ்டடி பண்ணோம். மதுரையில் இருக்கிற எவிடன்ஸ் கதிர் மூலமாக எல்லா வன்கொடுமைகளும், குழந்தைகளை இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பாலியல் சுரண்டல், அதே மாதிரி சாதி கொலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எல்லாருமே போதை போட்டிருக்காங்களாம். நான் சொல்கிறது 100க்கு 100ங்க. அதேமாதிரி எல்லா அந்த தீவிரவாத அமைப்பு எல்லாம் போதை. மேதகு நடத்தினாரு அந்த ஒரு அமைப்பை தவிர, ஏங்க சாத்தியக்கூறு இல்லை இல்லை நீங்களா இப்போ நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறேங்க, மேதகு அவர்கள் அங்கு ஒரு ஆட்சி நடத்தும் பொழுது அங்கு பூரணமான மதுவிலக்கு இருந்தது. இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? கேளுங்க, யார்ட்டுமே கேளுங்க. அங்கே எவனும் வந்து எதுவுமே தவறு செய்ய முடியாது போதையில். அப்போ யார் சாத்திய கூறு தானே, சாத்திய கூறு தானேங்க. ஏங்க இப்போ நிதிஷ்குமாருக்கு நமக்கு நிறைய முரண் இருக்குங்க. நம்மளை கூட அவங்க வந்து ரொம்ப ஒரு டெவலப் இல்லாத ஒரு ஊர், அந்தாலே அறிவிச்சாரு. நான் நம்பலைங்க, நிதிஷ்குமார் எப்படிங்க அறிவிக்க முடியாதுன்னு வந்து அறிவிச்சாரு.
இல்ல அப்ப மது விலக்கை கொண்டு வாங்கன்னு திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க போறீங்க. இப்ப
திமுகவுக்கு மட்டுமல்ல, இந்திய அரசாங்கத்திற்கே கொடுக்க போகிறோம். கள்ளக்குறிச்சிக்கு பிறகு டெல்லி மாநகரில் நடத்த வேண்டும் என்று எங்க தலைவரை நாங்கள் வலியுறுத்துவோம். அப்புறம்
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க கடைசி வரைக்கும் பதில் சொல்ல.
நல்லா நான் சொல்றேன், தெளிவாக சொல்றேன், நேரடியாகவே சொல்றேனே.
கள்ளக்குறிச்சி மாநாட்டுக்கு அதிமுக வருவாங்களா மாட்டாங்களா?
இங்க பாருங்க, வர்றது வராது அவங்க பொறுப்பு. இப்போ எங்க தலைவர் வந்து நல்லா கேட்டுங்க, இல்லை என்னங்க ஏங்க நான் வந்து எல்லாரையும் வர சொல்றேனுங்க.
வரலாம், உங்களை பொறுத்த வரைக்கும் வரலாம்.
விஜய்
வந்துட்டு இந்த விடியா திமுக அரசு தான் கள்ளக்குறிச்சி மரணங்களுக்கு காரணம் அப்படின்னு பேசினா என்ன பண்ணுவீங்க?
இங்கே பாருங்க, நல்ல ஒரு மேட்டரை கேட்டுக்கிறீங்க. நாங்கள் வந்து உண்மையை தான் பேசுவோம், சரிங்களா? அதுக்கு புறம்பாக வந்து யாரையும் பேச நாங்கள் கூடாது என்பது தான் எங்களுடைய கோட்பாடு. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ளேயே நான் ஒரு பதில் சொன்னேன்னா இது மேற்கொண்டு கூட்டணியில் சிக்கலை உருவாகும். இருந்தாலும் சங்கத்தமிழ் அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஏன்னா இது வந்து கட்சி அல்ல, இது இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அட்டானமஸ் பாடி. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? அவங்க என்ன சொல்கிறது, நானே சொல்கிறேன். கள்ளக்குறிச்சியில் மதுவை குடிச்சுப்புட்டு செத்து போனதுக்கு ஆளுங்கட்சி தான் காரணம். அவங்க நினச்சிருந்தா கண்ட்ரோல், நானே கண்ட்ரோல் பண்ண முடியும். சங்கத்தமிழன் போய் ஆளை கூட்டி போய் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். எவனும் மது விற்கக்கூடாதான்னு. இன்னமும் சொல்லணும்னா அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றதில் சில முக்கியமான ஆளுங்கட்சி பிரமுகர்கள் இருக்கான்னு சொல்கிறாங்கல்ல. அப்புறம் இன்னும் அவங்க தான் சொன்னால் பிரச்சனை நீங்கள் சொல்கிறீங்க.
நானே சொல்றேன் இல்லைங்க, நானே சொல்லிட்டேன் இல்லைங்க, அப்ப சொல்லி முடிச்சுட்டேன் தொலைக்காட்சி மூலமாக.
அத நீங்களே சொல்ல போறீங்க அப்ப.
இதுக்கு மேலே வேற என்ன இருக்குது? அப்படியே நீங்கள் நினைக்காதீங்க. அதாவது எல்லாரும் நான் ஏங்க நான் தான் இப்போ உதயநிதி ஸ்டாலின் கூப்பிட்டேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்க, ஏன் வரமாட்டேன் நினைக்கிறீங்களா? வருவார் அவர், பாருங்க. நீங்கள் வேணும்னா பாருங்க பிரதர், அவர் வந்து அறிவிச்சார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கருத்துக்களை ஏற்று எங்கள் அப்பாவிடம் பேசினேன், எங்கள் முதல்வரிடம், நம்ம முதல்வரிடம் பேசினேன், அவர் வந்து படிப்படியாக குறைப்பா இருக்கார், லிஸ்ட் கொடுத்துருக்காரு, படிச்சாரு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ அவங்க ஏடிஎம்காரர்கள் வந்தானே அவங்க என்ன பண்ணுவாங்க? அமைதியாக இருப்பாங்க. அப்போ வெற்றி வாழ்த்துக்கள்னு சொல்ல முடியும். வரலாற்றில் ஒரு பெரிய சிறப்பு, ஒரே மேடையில் திமுக அதிமுக பிரமுகர்கள் தான். எல்லாம் தலைவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்காக என்ன எடப்பாடி அங்கே வர போறாரு, இல்லை இங்கிட்ட என்ன தளபதி ஸ்டாலின் அவர் வரமாட்டாங்க. அப்போ அவங்க ரெப்ரசன்ட் அனுப்பி வைக்கலாம்ல. அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் படிச்சார், நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? சொல்லுங்க சொல்லுங்க, இது சொல்லுங்க. சொல்ல முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, சாத்திய கூறு இருக்குது.
பார்க்கலாம் சார். மாநாட்டுல பார்க்கலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.